நண்பர்களே, தராசு மேடையில் நாம் சந்திக்கின்றோம். நமது நேர்காணலில் ஏற்கனவே வழங்கிய பல நேர்காணல்களில் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சிக்கு அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்ற கருத்தை எமது ஆய்வாளர் எம் எம் நிலாம்தீன் பல தடவைகள் சொல்லியிருந்தார். இப்பொழுது அரசாங்கமே நேரடியாக சொல்கிறது, அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தின் இயக்கத்துக்கு ஒத்துழைப்பு இன்னும் வழங்கவில்லை என்றும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக போராட வேண்டி இருக்கிறது என்றும் அமைச்சர்களே சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாகவும் நாம் இன்று பேச இருக்கின்றோம். அப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, அவருக்கான முப்படைகளின் பாதுகாப்பு நீக்கப்படக்கூடாது என்று மஹிந்த ராஜபக்ச தரப்பால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அப்போது எமக்கு நேர்காணல் வழங்கிய ஆய்வாளர் எம் எம் நிலாம்தீன் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்த விதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லை, அவருக்கான பாதுகாப்பு இப்பொழுது அறுபது போலீஸ் என்பதும் அதிகமானதுதான், எனவே அது கூட குறைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்போது அது முப்பதாக குறைக்கப்பட வேண்டும் என்கின்றார்கள். இப்பொழுது முப்பது போலீசாக குறைக்கப்படும் என்று அமைச்சர் கிரிஷாந்த அபேசேன தெரிவித்திருக்கின்றார். இப்போது முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூட மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்த விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே மஹிந்த ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதிகள் போன்றவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகவே இன்று நாம் பேச இருக்கின்றோம்.
Celebrate the start of twenty twenty-five with grace and beauty. Wishing you joy, prosperity, and sparkle in the new year. Lakshmi's Jewelers, Eastham, London, the jewelers of timeless elegance.
Chandra Asian குரோசரிடமிருந்து Catford, Bellingham, Bromley மற்றும் லூசியம் வாழ் மக்களுக்கு ஓர் தித்திக்கும் செய்தி. ஐம்பது பவுன்ஸுக்கும் மேல் மளிகை பொருட்கள் வாங்குவோருக்கு காவியா ஃபுட்ஸின் பொங்கல் பொதி முற்றிலும் இலவசம். Chandra Asian Grocer, two hundred and seventeen Bromley Road, Bellingham, Catford.
Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at four hundred fifty Bromley Road, B O one four P P.
Celebrate the new year with prosperity and timeless beauty. N S A Jewelers wishes you joy, elegance, and sparkling moments in the year ahead. Happy New Year from N S A Jewelers.
திரு நிலாம்தீன் அவர்களே, தராசு மேடை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
கடந்த வாரம் நீங்கள் சொன்னது போன்று முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புகள் மீண்டும் குறைக்கப்படும் என்று அமைச்சர் கிரிஷாந்த அபேசேன தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு மீண்டும் குறைக்கப்பட்டால் என்ன விளைவுகள் ஏற்படும்?
உண்மைதான், அது எந்த விளைவும் வரப்போவதில்லை. உண்மைதான், அறுபதிலிருந்து இப்போது அவருக்கு முப்பதாக குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மஹிந்த மட்டுமல்ல, நாட்டில் உள்ள எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் எந்த விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை. இது குறித்து நாம் ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கின்றோம். என்னுடைய கருத்து அவருக்கு பத்து பேரே போதும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் எங்களது முன்னாள் நிதியரசர், வடமாகாண முன்னாள் சி எம் அவர்கள் விக்னேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவருக்கு ஆறு பேரே போதும். அது உண்மைதான். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேனே, அவருக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் ஒரு வாகனம் போகணுமானால் டிரைவர் நாலு ஆறு எட்டு பேர் தேவைப்படும் குறைஞ்ச கணக்காக. எனவே ஆறு என்பதும் போதுமானது. என்றால் இவங்களுக்கு அடுத்த பேருக்கு மஹிந்தருக்கு சரியா நடக்கக்கூடிய இரண்டு பேர் இரண்டு சைட்டால அவர் கைப்பிடிச்சு போகணும். எனவே ஒரு பந்தா, ஒரு ஸ்டேஷன், ஒரு ஸ்ட்ரென்த் மாதிரி அவ்விடத்துல காட்ட வேண்டிய ஒரு தேவையே கிடையாது. வேந்த மீண்டும் இந்த ஆட்சியை எட்ட வேணும், ஒரு பாதுகாப்பு பந்தா இருக்க வேணும் என்று பார்க்கின்றார்கள். நாட்டில் எந்த விதமான, நாங்கள் நேற்று சொன்னது போன்று, யாருக்கும் எந்த ஒரு உயிர் அச்சுறுத்தலும் இல்லை. நாட்டின் பாதுகாப்பு சும்மா அழகாக தெளிந்த தெளிந்த தண்ணீர் போன்றிருக்கின்றது. யாரும் அச்சப்பட தேவையில்லை. இவர்களுக்கு பாதுகாப்பு வீண் வீண் செலவு செய்ய தேவையில்லை. அதை அரசாங்கம் மீண்டும் ஒரு முதல் ஆறு மாதம் என்றது அவங்களோட என்ஐபி, நாங்களுக்கு சொல்ல தேசிய புலனாய்வும் அரச புலனாய்வும் இணைந்து அறிக்கைகள் கொடுக்கின்ற போது அவர்களுக்கு முப்பதாக குறைக்கப்படும். அது காலப்போக்கில் நாங்கள் சொன்னது போன்று ஒரு பத்து பேருக்குள் இறங்க வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் ஒரு பா எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை, எந்த உயிர் அச்சுறுத்தலும் இல்லை. நாங்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்வோம்.
ஆனால் டயஸ்போரா டயஸ்போராவால் ஆபத்து இருக்கிறது என்று தொடர்ச்சியாக மொட்டு கட்சியினர் குறிப்பிட்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, முன்னாள் விடுதலை புலி போராளிகளால் ஆபத்து இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் போராளிகளை முற்றுமுழுதாக அழித்து விட்டோம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர், கோட்டாபாய ராஜபக்ஷ தரப்பினர். தற்பொழுது மீண்டும் விடுதலை புலிகளால் ஆபத்து என்று குறிப்பிடும் பொழுது அது என்ன நோக்கத்தை தெரிவிக்கிறது?
ஒரு நோக்கமும் இல்லை. அவர்கள் முற்று முழுதாக இனவாதத்தை கொண்டு அண்ணன் தம்பி ஆட்சிக்கு வந்தவர்கள் இரண்டு பேரும். எனவே அவங்களும் எப்பொழுதும் அவங்க ஒரு அரசியல் வியாபாரத்துக்கு புலிகளின் பெயரை பயன்படுத்த வேணும். இப்ப புலிகள் இல்லைன்னா டயஸ்போரா, டயஸ்போரா யாரு? எல்லாம் புலம்பெயர்ந்த மக்கள், அவர்கள் வாழ்வாதாரம் தேடி போனவர்கள், இங்கு உள்ள அவர்கள் உயிர் உடைமைகளை விட்டு பயத்து அச்சத்தில் போனவர்கள். அங்க ஒரு இயக்கம் இல்லை. அவங்களோட அவங்களோட எம்பசி தானே ஃபுல்லா நோட்டப் பண்ணி பாக்குறீங்க.
எனவே அங்க ஒரு இயக்கமும் இல்லை, அவங்களுக்கு சொல்ற அளவுக்கு இங்கே எதுவும் நடக்க போறதில்லை. ஆனால் நோக்கம் என்னென்றால் மீண்டும் இந்த ஆட்சி ஒரு நிலையான, இந்த ஆட்சி ஒரு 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 பெரும்பான்மை ஆட்சி என்ன பலமான ஆட்சி என்றாலும் நாம் அடிக்கடி பாவிப்பது பலவீனம் கொண்டவர்கள். எனவே இந்த பலவீனம் கொண்டவர்களை ஏதாவது ஒரு கடினமான வார்த்தை ஒரு ஒரு ரஃபாக எடுத்து சிங்கள மக்கள் ஒரு ஒரு இஷ்யூவுக்கு பார்க்கின்றார்கள், எத்தனிக்கின்றார்கள் சரியாக சொல்ல போனால். எனவே அதையெல்லாம் முறியடிக்க தேவை அரசுக்கு இருக்குன்னு அரசை கண்டுகொள்ளவும் இல்லை. ஏனெனில் அரசாங்கத்துக்குள் என்ன பார்க்குதுன்னா, இவங்க எல்லாம் இத்து போன இரும்பு, இவங்களுக்கு பின்னால நாம மெனக்கட தேவையில்லை, இவங்களுக்கு பின்னால் நாங்க அலைய தேவையில்லை என்று பார்க்கிறாங்களே ஒழிய அது ஒரு பெரிய இஷ்யூவாக அரசாங்கம் அதை கவனிக்கவில்லை, கவனிக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவங்க கத்திட்டு போக வேண்டிய அவருக்கு உரிய கடமை அரசாங்கம் செய்யுது. முன்னாள் ஜனாதிபதி என்ற போர்வையில் அவருக்கு முப்பது விட அதிகமான, எனவே அவர்கள் புலிகளை விற்க வேண்டியிருக்குது. புலிகளை அவங்க வியாபாரம், அவங்கள பிசினஸ் கச்சிதமா நடக்கணும் என்றால் எல்இடியை சொல்லணும், புலம்பெயர் டயஸ்போரா சொல்லணும். இது ரெண்டும் இல்லாமல் இனவாதிகள் யாருக்கு விமல் வீரவன்ச, கமன் பிள்ளை, இவங்களுக்கெல்லாம் இந்த வியாபாரம் அவங்களோட வியாபாரத்துக்கு இது ரெண்டு திரும்பியும் எடுத்து விடாம இந்த வியாபாரம் நடக்க போறல. எனவே இதையும் மக்கள் இதை பெருசு ஆழ்த்திக்கொள்ள தேவையில்லை. அவர்கள் காலங்காலமாக அது விற்கிறது தான். ஏனெனில் அவர்களுக்கான ஒரு ஒரு தேவை கொண்டு இப்போதும் இருக்கிறதால் அதை அவங்க பயன்படுத்திக் கொள்வாங்க. ஆட்சியை பிடிக்கும் வரைக்கும் அவங்க இதை பயன்படுத்துவாங்க.
நீங்கள் விமல் வீரவன்சவை குறிப்பிட்டவுடன் இந்த கேள்வி எனக்கு எழுகிறது. விமல் வீரவன்ச தற்பொழுது பசில் ராஜபக்ஷ மீது குற்றச்சாட்டை சிஐடியில் தெரிவித்திருக்கின்றார், அதிகமான சொத்து சேர்த்த விடயம் தொடர்பாக. விமல் வீரவன்ச தற்பொழுது ஜேவிபியோடு அணுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஓ, அவர் ஆரம்பத்திலே அவர் தேர்தலில் குதிக்கல தானே. ஏன்னா அவர் அதுக்குள்ள இருந்தவர், அவருக்கு வழங்கி போச்சு. எந்த நீங்க கூக்குரலிட்டாலும் ஆட்சிக்குள்ள போகலாண்டு. அதை விட அவங்களுக்குள்ள இன்னும் ஒரு மூன்று மினிஸ்டர் வேகன்சி இருக்குது. அவங்க சொன்ன இருபத்தஞ்சு, நான் இருபத்தி ஒன்றால் இருபத்தி ரெண்டு நாலு வேகன்சி இருக்கு. அது எந்த டைம்ல யாரையும் ஃபில் பண்ணலாம், உள்ளுக்கு எடுக்கலாம். எனவே அவர் இப்ப இவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்க போகின்றார். அதுக்குரிய பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்குன்னு அவர் அவர் நம்பல, இப்ப எல்லாம் ஆட்சி வரும் என்று நம்பல. இப்ப அரசின் ஒரு ஆதரவாக மாறி சில விடயங்களை அவர் சொல்லிக்கணும். ஆனா பசில்ல சொத்துக்கள் எவ்வளவு தூரம் மீட்டு கொண்டு வர வேண்டால் அதுல கைதேர்ந்த நிபுணர், கள்ளப்பாயிலையும் மிகவும் மோசமான கள்ளப்பாயில் அந்த ஆளு. இப்ப அந்த ஆளுல சொத்தை இவங்க கொண்டு வந்து அவர பேர்ல இருக்குமா இல்ல எத்தனை கார்டியன் எல்லாம் இருக்கு. ஏற்கனவே நாங்க சொல்லிருக்கணும், இதற்கு அமெரிக்கா பூரண ஒத்துழைப்பு வழங்க போகுது என்று. ஏன் அமெரிக்காவில் அவர் வேறொரு கார்டியன் அமெரிக்கன் சிட்டிசன் ஹோல்டர்ல அந்த சொத்துக்கள் இருக்குமானால் அவங்க அதை கொண்டு வர இயலாது. எனவே அவர்கிட்ட பேர்ல இங்கேயும் இருக்குது, இந்த மல்வான சைட்லயும் அவருக்கு வீடு இருக்குது, அதெல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். வேற அவங்க அமெரிக்காவின் பல பேங்குகள்ல அவரை பணம் இருக்குது என்றால் அவர் மிகவும் அதிகமாக அவர் அடித்து வர இருந்து என்ன அவர் அடித்த நோக்கம் என்னன்னா ஒரு ஆயிரம் கோடி டார்கெட் பண்ணி ஜனாதிபதி தேர்தலுக்கு தான் வர பாக்குறார். அதாவது வேறு கோட்டையரை கூட அவர் விரும்பல, கோட்டையனுக்கு டிக்கெட் டிக்கெட் கொடுக்க அவர் விரும்பல, பஸ்ஸை தான் பார்த்தார். கோட்டைக்கு பிற்பாடு இவர் தான் அந்த மொட்டு கட்சிய ஒரு ஜனாதிபதி, அவரை கனவு ஜனாதிபதி கனவு, அதற்காக அவர் ஆயிரம் கோடி பதுக்கி வச்சிருக்கா வச்சிருக்கிறார் என்று ஏற்கனவே அது நடந்த கதைகள் தான். எனவே அந்த ஆயிரம் தேடியை அந்த ஆயிரம் கோடியை தேடி இவர்கள் முயற்சிக்கலாம். அதற்காக விமல் வீரவன்ச பல தகவல்களை சொல்லி இருக்கின்றார். காலப்போக்கில் அது சாத்தியப்படுமா என்பது எனக்கு அது சுயரா சொல்ல முடியாது, பார்க்கலாம்.
மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பாக நாம் பேசிக் கொண்டிருந்தோம். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டவுடன் மஹிந்த ராஜபக்ச மீது DRONE தாக்குதல் இடம்பெறலாம் என்று ராஜபக்சவின் சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிட்டு மூன்று தினங்களின் பின்னர் முல்லைத்தீவிலே கடலில் DRONE ஒன்று மிதந்து வந்தது. இது என்ன விடயத்தை குறித்து நிற்கிறது?
உண்மைதான், ஆளில்லா விமான தாக்குதல் நடந்ததாக மஹிந்தன் அந்த சட்டத்தரணி மனோஜ் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் தான் முல்லைத்தீவு திருகோணமலை எல்லை கடல் பகுதியில் மிதந்து வந்த ஆளில்லா விமானம் ஒன்று கடலில் மிதந்து வந்தது. அந்த பகுதியில் இருந்து கடற்படையால் மீட்கப்பட்டது. மஹிந்தரின் சட்டத்தரணியை போலீசார் இப்போது விசாரிக்க போகின்றார்கள். எங்கு எப்படி நடந்ததெல்லாம் இதுல ஒரு நிறைய ஒரு வில்லங்கம் இருக்கின்றது. நாங்கள் இதை பின்னுக்கு சொல்லுவோம். இதில் ஒரு மர்மம் புதைஞ்சிருக்கின்றது, நிறைய ஏகப்பட்ட மர்மங்கள். இவர் சொல்லி அடுத்த ரெண்டு மூணு தினங்களுக்குள்ளே ஒரு ஆளில்லா விமானம் வருதுன்றால், ஆளில்லா விமானம் என்பது நான் கண்ணால் பார்த்ததெல்லாம் கிண்ணியாவுக்கு பக்கத்தில் சீனக்குடா. இந்த சீனக்குடா முகாமிலிருந்து காலையில் சம்பூர் நோக்கி மிக அதிகமான ஆளில்லா விமானம் பறக்கும். அங்க என்னென்றால் இந்த புலிகளின் நடமாட்டங்கள், ஆயுத பரி பரிவர்த்தனை, இல்லாட்டி அவங்களோட அவங்களோட இந்த டிரான்ஸ் இந்த இந்த போக்குவரத்துகள், இதையெல்லாம் கண்காணிப்பு இந்த மாதிரி இடம். அப்ப ஒரு விடயத்தை நாங்க நேர்கள் புரிந்து கொள்ளுங்க. ஒரு திருகோணமலையோ அல்லது முல்லைத்தீவோ இந்த கடலில் எந்த எல்லைக்குள்ள வான் பரப்புக்குள்ள ஒரு ஆளில்லா விமானமோடு கடல்ல மிதக்குதாமான்னா அவரோட ராடார் என்ன செய்யுது? இதை மக்கள் கொஞ்சம் தலைக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, பின்னுக்கு நான் அதை பத்தி சொல்லுவோம்.
ஆனால் இப்ப இலங்கை விமானப்படையில் குரு கேப்டன் எராந்த ஜீகனகே அவர் குறிப்பிடும் பொழுது இந்த DRONE பல வருடங்களுக்கு முன்னர் INDIA வினுடைய ஒரிசா மாநிலத்திலிருந்து இங்கு வந்துள்ளமை தொடர்பில் தகவல்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அப்படியானால் மஹிந்த ராஜபக்ஷ மீது DRONE தாக்குதல் நடைபெறுகின்ற வாய்ப்பு எப்படி இருக்கும்? அது என்ன விஷயம்?
ஒருபோதும் இல்லை. அது நாமல் அதை நாம சரியா சொல்ல போனால் அதை மர்மம் என்று தான் சொல்லணும். அங்க விளக்கம் தரப்புறோம். ஆஹ் ஆளில்லா விமானம் ஒன்று இலங்கையின் வான்பரப்பில் நுழைகின்ற போது அது பலாலி மற்றும் திருகோணமலை சீனக்குடா சீனபே விமான படைத்தளத்தில் இருந்து இயங்குகின்ற இப்போது இருபத்தி நாலு மணி இயங்குகின்ற ராடார் காட்டியிருக்கும்.
அல்லது குறித்த ஆளில்லா விமானம் பிழையான முறையில் ஆஹ் ஊடறுத்து விட்டதில்லை, அது உள் இலங்கை இலங்கட வான்பரப்புக்கு வருதாம் என்றால் இலங்கை விமானப்படையின் கெபிர் விமானங்கள் மூலமா இடைமறு தாக்கியிருக்க வேண்டும். எதுவுமே அப்படி நடக்கல. ஆனால் ஒரிசாவில் இருந்து வந்தது என்றுதான் இந்த கேப்டன் சொல்லுகின்றார். அப்படி ஒரு தகவல் இருக்காம எப்போது எதற்காக வந்தது என்ற தகவல் இல்லையே. மற்றும் இந்திய இந்திய தரப்பிலிருந்து இதுவரை எந்த பதிலும் இல்லை. அப்படி என்று சொன்னால் இது நாம் நிறைய மூக்கை நுழைத்தால் பிற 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 இதுகள் இருக்கும். ஆனாலும் மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் ஏற்கனவே சொல்லுகிறோம், இப்ப பலாலியில் இருக்கின்ற இந்தியாட ராடார் ஒரு குருவி வந்தாலும் காட்டி கொடுக்கும் என்று. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோ பத்து கிலோ அல்ல இருபது இரு இருபது கிலோக்கும் இருக்குது. ஒரு இருபது கிலோ எடை கொண்ட ஒரு சுற்று சுமார் ஒரு ஆறு அடி சுற்று கொண்ட ஒரு பொருள் வான்பரப்புக்குள் பறந்து வருதாம் என்றால் இப்ப இலங்கையோட ஏர்போர்ஸ் என்ன பண்றாங்க? அதே பொய். எனவே கடல் பரப்புல அது மிதந்து வந்தது மட்டும்தான் உண்மை, எங்கேயுமே வந்து முழல. அப்படி என்றால் நேர்கள் நிறைய இதுல இந்த மர்மத்தை நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்க. இதை பத்தி நாம் நிறைய மூக்கு நுழைக்காட்டியும் உங்களுக்கு லேசாக நாங்கள் விளங்குறதே இதை பத்தி நாங்கள் பின்னுக்கு தாரோம்.
இப்ப DRONE என்பது இப்பொழுது யுத்தத்தில் மிக முக்கியமாக பாவிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்ப ஈரானில் இருந்து DRONE தாக்குதல் இஸ்ரேல் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு மைல் தாண்டி வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, இலங்கையில வந்து DRONE மூலமாக அவதானிக்கக்கூடிய நிலைமை ஒன்றும் இல்லை. இப்பொழுது விடுதலை புலிகளோ வேறு அமைப்புகளோ இல்லை, ஆயுதப்படைகளோ இல்லை. ஆனால் INDIA தன்னுடைய DRONE கண்காணிப்பை எல்லா இடங்களிலும் முடுக்கி விட்டிருக்கிறது. பாகிஸ்தான் போர்டர், ஆப்கானிஸ்தான் போர்டர், மற்றது இலங்கை போர்டர், எல்லா இடங்களிலும் முடுக்கி விட்டிருக்கிறது. இப்ப இது கடலுக்குள்ள இருந்துதானே விழுந்து வந்த ஒரு விடயம். ஆகவே இதன் மீது ஏன் இவ்வளவு அக்கறைப்பட வேண்டும்?
அது வர அதாவது இப்ப நீங்க சொல்ல சரி, அதாவது இப்ப இப்ப லேசாக விமான தாக்கலுங்க ட்ரோன்ஸ்ல நிறைய ஆஹ் நல்ல குண்டை ஃபிட் பண்ண அது தானா கொண்டு அந்த அதெல்லாம் இதுதானே அவனோட அந்த ரெக்கார்டிங் தான், ரிமோட் ரெக்கார்டிங் தானே அது சிஸ்டத்துல.
எல்லாம் எல்லாம் ஏஐல நடக்கிற விஷயம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நடக்கிற விஷயம்.
ஆமா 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 ஏஐ மூலம் நடந்தாலும் அது லேசாக செய்யக்கூடிய, அதை டார்கெட் பண்ணி கொடுத்தால் அது அந்த இடத்த போய் சொட்டா அழிக்கும். இது ஒன்று வரலையே நம்ம நாட்டு, எங்க நாட்டுக்குள்ள அப்படி ஒன்று வரலையே. வந்தா தானே ரெக்கார்டிங் இருக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியா, அஷ்ரப் அவர்கள் ஒரு மரணம் நடக்குது ரெண்டாயிரம் ஆண்டு காலஞ்சென்ற முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப். அவரை மரணம் ஒன்று நடக்கின்ற போது அவர் கர்நாடகால தான் போகுது அந்த அவங்களோட பிளைட், டொமஸ்டிக் பிளைட் you அந்த இது போர்சஸ் தான் யூஸ் பண்ணி ஏர்போர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த விமானத்தை ஓட்டுநர் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட ஒருத்தர் அவர், அந்த கேப்டன். ஆனால் அதுல ரெண்டு வாய்ஸ் ரெக்கார்டிங் இருந்துச்சு. வாய்ஸ் ரெக்கார்டிங் கொண்டு பிளைட் இது அந்த இந்த கருப்பு பெட்டி, அந்த ரெண்டுமே இல்லையே, அந்த ரெண்டுமே இல்லை, ரெண்டும் எடுக்கப்பட்டுச்சு. அப்படி இதில் நாங்க என்ன சொல்ல வரோம் என்றால், அது எந்த ஒரு ரெக்கார்டிங் இப்ப முல்லைத்தீவுல இருக்கணும், முல்லைத்தீவுல இருக்கணும், அல்லது இது ஷுவரா சைனா பையில இருக்கணும். இப்ப சைனா பையில இருந்துச்சுன்னா அவங்க அவங்க ஏர்ஃபோர்ஸ் பெரியவர்கிட்ட கேட்டு என்ன செய்யணும்னு கேட்டுக்கணும். அது ஒன்று வரல, வராதத்தை பிடிச்சிக்கு நிக்கிறாங்க. அது என்ன எச்சரிக்கைன்னு சொன்னப்பனால், மஹிந்தருக்கு ஒரு ட்ரோன்ஸ் மூலமாக தாக்கு நடைபெறலாம்னு இந்த பாதுகாப்பை பலப்படுத்தணும். முப்படைகள் இருக்கணும் அவருக்கு, அவருக்கு அந்த பந்தவா இருக்கணும். முப்படைன்னா ராணுவம் இருக்கும், எஸ்டி இருக்கும், அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் இருக்கும், நேவி இருக்கும். இப்படி இந்த பாதுகாப்பை தன்னோட கூட சொருகி வச்சுக்கொள்ளும் என்ற நோக்கத்துக்காக அது ஒரு கடல்ல மிதந்து மித போடப்பட்டது. சரியாக சொல்ல போனால், நாங்க எங்கட பாச சொல்ல போனால் அது ஆள் சொல்ல மாட்டோம் நாங்க, அது ஒரு அணியால் கொண்டு போடப்பட்டது, ஒரு எல்லையில போடப்பட்டு இந்த இது அந்த டைம்லாம் போடுவாங்களாம். வந்துச்சு, இது யாரு காதுல பூ வைக்கிற, இது வேணுமென்னா அரசாங்கத்து பூ பூ வைக்கிற, எங்களுக்கெல்லாம் வைக்கல, நாங்க அதுல கொட்டை போட்டார்கள். எனவே அது ஒரு பொய், மிதந்து மிதந்து வந்தது என்பதும் பொய். போட்டு போட்டு விடிஞ்சு மீனவர்கள் மூலம் அந்த தகவல் கிடைச்சிங்கன்னு நினைக்கிறேன். அவங்க மிதந்து வந்தா எடுக்கிறாங்க, அது பொய். அப்படி ஒரு எங்கேயுமே SRILANKA ராடருக்குள்ள அந்த மாதிரி ஒரு சால் வந்து வந்ததுக்கு எந்த எப்ப வந்தேன்னு சொல்லுங்களேன், அதை கூட நீங்க சொல்லல. எப்ப வந்துச்சு? வந்து பத்து வருஷமா, மூணு வருஷமா, அஞ்சு வருஷமா? இல்லையே, எதையுமே அப்படி வரல. கடல்ல மேல அந்த அந்த எழுத்தெல்லாம் நாம சரியா பார்த்தோம்னா அது INDIA எழுத்து மாதிரியும் இல்லை. ஒரு சால்னு சொல்றாங்க, இந்தியாவுக்கு கொண்டு பொண்டு இருக்குது, அந்த எழுத்துட வடிவங்கள் இருக்குது. அந்த வடிவத்தை நான் ஒரு ஆய்வு ரீதியா சொல்ல போனால் அது இந்தியாவுக்குரிய எழுத்தல்ல. எனவே அதை பத்தி அரசாங்கம் நிறைய தேடலாம். இவங்க தேடுறாங்களோ தெரியல. ஏன்னா இருக்கிறவர் ஆஹ் பாதுகாப்பு செயலாளர் துயகொண்ட நேவில உள்ளவர். அது எவ்வளவு தூரம் போகுமோ எனக்கு தெரியல. அது சரியான விசாரணை குழு ஒன்று அமைச்சு அவங்க பார்த்தாங்கன்னா அதை பிடிக்கலாம்.
இன்னும் ஒரு விடயம், இப்ப திருகோணமலை கடல் கடல் பிரதேசத்திலே இப்ப DRONE மிதந்து வந்திருக்கிறது. அது எப்பொழுது எங்கிருந்து யாரால் ஏவப்பட்டது என்ற தகவல் எதுவுமே அரசாங்க தரப்பால் தெளிவாக வெளியிடப்படவில்லை என்கிற பொழுது இதில் ஏதாவது மர்மம் இருக்குமா? ஏன் இவர்கள் தெளிவாக வெளியிடவில்லை? இது தேவையில்லை என்று நினைக்கிறார்களா? ஆனால் இது மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம் தானே, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தானே.
உண்மைதான், வடகிழக்குல விமானப்படை ராடர் திறமையான கண்காணிப்பு இருக்குது, அதுல எந்த சந்தேகம். என்றால் புலிகள் காலம் தொட்டும் மேற்கு ரத்மலான மட்டும்தான் ராடார் சென்டர். அதுக்கு பிற்பாடு வடகிழக்குல பல இடங்கள்ல இரணைமடுவிலையும் அவங்க ஒரு ராடார் வச்சிருந்தாங்க, மிகப்பெரிய ஒரு ராடார் ஒன்று. இப்ப எப்படி தெரியல, அப்போ அந்த காலங்கள்ல இது அவங்களோட உளவு தகவலுக்குள்ள. எனவே அங்கெல்லாம் இருந்துச்சு. வடகிழக்குல ராடார் திறமையான கண்காணிப்புல இருக்கின்றது. அப்படியானால் ஆளில்லா விமானம் இலங்கை பரப்புக்கு நுழைவதற்கான ஆதாரம் இல் ஒன்று இல்லை, நுழைந்த எந்த ஒரு வந்ததுக்கான ஆதாரம் இல்லை. அப்படியானால் இதில் இதில் என்ன புதைந்துள்ளது என்பதை லேசாக புரிந்து கொள்ளலாம். இந்த விடயத்தில் அரசு சிறந்த விசாரணை ஒன்றை செய்யுமானால் இதை யார் இதை யார் மைந்திருக்க கடலில் மிதக்க விட்டார்கள் என்பதை அறியலாம். குறித்த ஆளில்லா விமானத்தை கடலில் மிதக்க விட்டார்கள் யார் என்பதை அறிய மிகவும் லேசான ஒரு ஒரு விசாரணை எடுக்கலாம். அரசாங்கம் இதில் பெருசா அலட்டிக்கொள்ள என்றால் அரசாங்கம் ஒரு சில விடயங்கள் அலட்டிக்கொள்ள இதெல்லாம் அந்த முளையிலேயே கிள்ளி அறியப்பட வேண்டிய விடயங்கள். ஏனெனில் மஹிந்த அணியெல்லாம் அதுக்குள்ள இன்னும் இருக்கு. மஹிந்த மட்டுமில்லை, கோட்டையிற்குரிய ஒரு குருமாக்குள்ள இருக்கு. இந்த அரசாங்கம் இப்படி மெதுவான ஆமை வேகத்துல போகுமானால் இந்த அவனுள்ள பலம் அதிகரித்தால் ஆட்சிக்கு ஆபத்தான விடயங்கள். எனவே பாதுகாப்பு இந்த மாதிரி விடயங்கள் அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்தணும். முழு நோக்கம் என்னென்றால் மஹிந்தருக்கு அதிகப்படியான அவருக்கு நூத்தி முன்னூத்தி சொச்சம் மில்லியன் இருந்தவங்க. அப்ப அவருக்கு ஒரு நாலு ஸ்டேஷன் கொண்ட அணி, ஒரு ஸ்டேஷன்ல ஆக்குன்னு அறுபது எழுபது எல்லாம் இருக்கிறாங்க. அறுபது எழுபது நூறுக்கு மேல தாண்டி இல்லை. கிரேட் கிரேட் ஒன் இந்த கிளாஸ் ஒன் ஸ்டேஷன் அது ஜஃப்னா ஹெட் குவார்டர்ஸ் அதுக்கு நூறு பேர் இருப்பாங்க. அப்படி ஒரு மூன்று ஸ்டேஷன் கொண்ட அணி இவருக்கு என்னத்துக்கு? ஊருக்குள்ள புலி இல்லை, அரசுக்கு எதிரான சக்தி இல்லை, ஆயுத இல்லீகல் ஆயுத குரூப் இல்லை என்கின்ற போது அது வீண் விரை. அதான் ஒவ்வொரு ஜேவிபி ஆட்சிக்கு வரும் வரைக்கும் பாதுகாப்புக்குன்னு மிக அதிகப்பாடியான செலவும் இதுதான். இவங்களை அமைக்க கொண்டதுதான். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேனே, அந்த பாதுகாப்பு உங்களுக்கு நாலஞ்சு நேரத்து சாப்பாடு செலவே இந்த மக்கள வரிப்பணம் தான் போயிருக்கு. எனவே அதெல்லாம் அரசாங்கம் விரும்புவதில்லை. ஆனால் அரசாங்கம் ஒன்று பட்டறை உள்ள அன்று சொல்லலாம், தானும் படுக்கல அடுத்தவனையும் படுக்கல மாதிரி தான். ஆனாலும் சில விடயங்கள் நாங்க பின்னுக்கு போக போக சொல்லுவோம்.
முக்கியமாக இப்ப கோட்டாபாய ராஜபக்சவினுடைய அவருக்கு ஆதரவான, அவர் ஏற்கனவே லெப்டினன்ட் தரத்தில் உள்ள ஒரு அதிகாரி, அவருக்கு ஆதரவான படையினர் இருப்பார்கள். மஹிந்த ராஜபக்ச போஷித்து வளர்த்த படைகள் இருப்பார்கள். அவர்களை முழுமையாக மாற்ற முடியாது. ஆகவே மஹிந்த ராஜபக்ச தரப்பு கொண்ட படை தரப்பினர் படையில படையிலே இருக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா? நிச்சயமாக. ஏனெனில் அவர்களை யாரும் மாற்றவில்லையே இன்னும்.
உண்மைதான்,
ஆகவே வந்து அந்த அணிகளால் அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு ஆபத்து வருமா என்கின்ற கேள்வி இருக்கு. உள்ளுக்கு ரெண்டு வகையான அணிகள் இருப்பதாகவே கருதப்படுகிறது. அது சரியா?
அது சரிதான், அது அது நல்ல கேள்விதான். அதாவது மஹிந்த சார்பாக இரண்டு படையணிகளில் உயர்மட்டத்தில் உள்ளார்கள். அதுல ஒரு ரெண்டு பேரை கலட்டியாச்சு நாங்க சொல்ல மாட்டோம், ரெண்டு எடுத்துட்டாங்க. இந்த உயர்மட்டம் போனாலும் குழுக்கும் சிப்பாய்கள் இருக்குது. அதிக அளவு நேவியில் உள்ள காரணம் மஹிந்தரின் புதல்வர் யோசித்த நேவியில் கடமையாற்றியவர். திருமலை கேமத்தான் அவர் தளமாக கொண்டவர். பல மேடருக்கெல்லாம் பல திருகோணமலை மாணவர்கள் ஆட்கடத்தல் போன்ற பல விடயங்கள் இருக்கு. நாங்க பின்னுக்கு ஒவ்வொரு நேர்காணல் நாங்க சொல்லலாம். எனவே அந்த தடத்தை திருகோணமலை தளத்தை கொண்டுதான் அவர் இயங்கினார். அதனால் மஹிந்தருக்கான அணி இன்னும் இருக்கின்றது, மிக அதிகமான அணி இருக்குது, நேவியில அதிகமாக இருக்கு. எனவே மஹிந்தர என்ன சொல்வது, அவர் தெய்வம், இந்த தெய்வம் போன்று அவரை மதிக்கின்றார்கள். அதனால இந்த நாட்டில் அவர் புலிகளை அடக்கி இந்த ஒரு நிம்மதியான சூழ்நிலை உருவாக்கின என்ற ஒரு கருத்து நேவியில அந்த படைக்குள் அதிகமாக இருக்குது. ஏனெனில் அந்த அச்ச நிலைமை இவர் போக்கட்டிருக்கிறார்.
என்ன இருந்தாலும் புலிகள் அடித்த பெருமை அவருக்கு சாரும் என்று படைப்பலத்துக்குள்ள இருக்கு. அது இன்னொரு பத்து வருஷம் போகக்குள்ள அழிஞ்சு போயிடும். ஆட்சி என்றால் அந்த அந்த சிப்பாய்கள் மட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அது கறி போயிடும். உயர் மட்டங்களில் உள்ள பெரியவங்க, இப்ப லெப்டினன்ட் தரத்துல உள்ளவங்க, மாஸ்டர் தரத்துல உள்ளவங்க எல்லாம் அப்படி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவர் கொஞ்சம் களை எடுத்துக்கிறாங்க. அதை நாங்க என்னுடைய பழைய ஊடகத்தை நான் சொல்லியிருந்தேன். நான் மிக வரும் இதை நாங்க சொல்லியிருந்தோம், வரும் காலத்துல கட்டங்கட்டமாக அனுரை அவர்கள் பாதுகாப்பு துறையில் பல மாற்றங்களை கொண்டு வர போகின்றார். அது நாங்க மூணு மாதத்துக்கு சொல்லியிருந்தோம். ஜனாதிபதி ஆனவுடன் ஐஜி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தார். ஐஜி அப்பாயின்மெண்ட் பண்ண மட்டுமில்லை, அவர் வந்த உடனே இலங்கையில ஒரு ஒரு போலீஸ் படைக்குள்ள மெகா டிரான்ஸ்பர் செஞ்சிருந்தார். மெகா டிரான்ஸ்பர், மிகப்பெரிய டிரான்ஸ்பர். அப்போதே நான் சொல்லியிருந்தேன், எதிர்வரும் காலங்கள்ல அனுரை அவர்கள் பாதுகாப்பு தரப்பில் மிகப்பெரிய ஒரு வேட்டையாட போகின்றார் என்று. இதே வார்த்தான் பாவிச்சேன். எனவே இன்னும் கொஞ்சம் இருக்குது, இப்ப செஞ்சிருக்கிறார். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் காலப்போக்கில் அவைகளையும் மக்களுக்கு கட்டம் கட்டமாக சொல்லுவோம்.
அடுத்த விடயத்தை அடுத்த விடயத்திற்கு நாம் செல்வோம். கடந்த மாதம் எமக்கு நேர்காணல் வழங்கிய நீங்கள் நிர்வாக அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு இன்னும் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று தெரிவித்திருந்தீர்கள். ஆனால் இப்ப ஒரு மாதம் ரெண்டு மாதம் கடந்த நிலையிலே இப்பொழுதுதான் அரசாங்கம் தெரிவிக்கிறது. அதன் பின்னணி என்ன? உண்மையிலே நிர்வாக அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள் இல்லையா?
ஆஹ் அப்படி என்றல்ல, அவர்கள் நாங்கள் சரியாக சொன்னப்பலால் ஆஹ் இந்த எஸ் எல் எஸ் அவர் இந்த ஜனாதிபதியின் செயலாளராக, அதாவது இதுல பின்னணி என்கின்ற போது ஜனாதிபதியின் செயலராக எஸ் எல் எஸ் சீனியர் சேவை, அதாவது நிர்வாக சேவையில் இருந்த ஒருவர் தான் நியமிக்கப்பட வேண்டும். இப்ப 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 வந்துக்கிற செக்ரட்டரி வந்துட்டு எஸ் எல் எஸ் சேவை தான் நீங்க, அதாவது இவ்வளவு நான் அறிந்த காலத்துல எல்லோருமே ஜனாதிபதியின் செயலாளர் என்கின்ற போது அது ஒரு நிர்வாக சேவையில ஒரு சீனியர் சேவிஸ், உதாரணமாக ஒரு மாவட்ட ஜிஏ இருந்திருப்பார், அது சீனியர் என்கின்ற போது அவர் ஆகப்பெரிய சீனியர். அந்த ஒரு மாவட்ட செயலா இருந்த ஒருவர் தான் அதை அநேகமாக இந்த ஜனாதிபதி செயலாளராக செல்விருப்பாங்க. ஆனால் அவைகளையெல்லாம் மீறி கஸ்டம் டிபார்ட்மெண்ட் இருந்து கலாநிதி நந்தக சனத்குமாரக இப்போதைய செயலாளராக அனுரகுமார நியமித்துள்ளார். இது எஸ்எல்ஏ சீனியர் ஆபீசர்கள் மத்தியில் ஒரு எரிச்சலையும் புகைச்சலையும் அப்போது இதை நாங்கள் சொல்லியிருக்கணும். உங்களோட நேர்காணலையும் பல இடங்களில் நான் சொல்லிக்கிறேன், என்னுடைய பழைய நேர்காணலை சொல்லியிருக்கின்றேன். இந்த குமாரதுங்க இந்த குமாரநாயக்க என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் முதல் முதலாக அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் ஆஹ் உதவி அசிஸ்டன்ட் ஆஃப் கஸ்டம்ஸ் தான் நியம நியமனம் பெற்றவர். கஸ்டம்ஸ் நியமனம் என்பது ஒரு பட்டதாரியானவர் கஸ்டம்ஸ் போட்டி பரீட்சை ஒன்றின் மூலமாக பாஸ் பண்ணி அவர் அப்படி INTERVIEW ல அப்பியர் பண்ணலாம். அதாவது ஒரு பட்டதாரி மாத்திரம் அப்ப அப்ப பட்ட அப்ப ஏ லெவல் கேட்டாங்க, இப்ப பட்டதாரி தான் எடுக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தி ஏழுல நான் நினைக்கல ஏஎல் தான் எடுத்துருப்பா நான் நினைக்கிறேன். என்றால் ஏழு தொண்ணூத்தி ஏழுல பட்டதாரி கோல் பண்ண இல்லைன்னு நினைக்கிறேன், அது சரியா தெரியல. தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வாக்குல ஏஎல்ல கொஞ்சம் ஒரு மூன்று பாடம் இருக்கும், ஒரு மூணு டேஸ் இருந்தாலும் போதுமானது எல்லா துறைகளிலும். அவங்கள ஒரு போட்டி பரீட்சை கஸ்டம்ஸ் சுங்க இலாவுக்கா இலாவுக்கான பரீட்சையா தான் எடுப்பார்கள். அது கெசட் இலங்கை வர்த்தமானில கோல் பண்ணி அப்ளிகேஷன் பண்ணி INDIA ல பாஸ் பண்ணினால் நேர்முகம் கண்டு எடுப்பாங்க, நேர்காணல் எடுப்பாங்க. ஆனால் எஸ்எல்ஐ சேவை அப்படி அல்ல. நிர்வாக சேவை என்பது ஒரு பட்டதாரிய ஒரு பட்டதாரியா இருந்து நிர்வாக சேவை போட்டி பற்றி சித்தி பெற வேண்டும். அதாவது அவர் ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும், அந்த தேர்ட்டி ஃபைவ் ஏஜ். அதன் வந்து INTERVIEW க்கு அவர் அப்பியர் பண்ணி பண்ணி பெறுவது. அதாவது பட்டதாரியாக இருந்து அந்த போட்டி எஸ்எல்எஸ் போட்டி பரீட்சையில பாஸ் பண்ணி INTERVIEW லையும் பாஸ் பண்ணா தான் அவருக்கு ஒரு கிளாஸ் த்ரீ ஒரு பிரதேச செயலராக கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை இப்ப இருக்குது. இந்த பிரசிடென்ட் செக்ரட்டரி நியமனம் ஆஹ் பெறும்போது கடந்த வருடம் ஆஹ் இவர் வந்துட்டு இவர் நம்மட இந்த குமாரநாயக என்பவர் கடைசியாக டெபுட்டி டைரக்டர் ஆஃப் கஸ்டம்ஸ் பிரதி பணிப்பாளராக இருந்தார். இதுவும் பெரிய பதவிதான், ஒரு சிறிய பதவி அல்ல. ஆனால் நடைமுறை என்பது எஸ்எல்எஸ் இல்லை அவர்கிட்ட. இந்த பதவி என்று வருகின்ற போது நாங்கள் ஒரு விடயத்தை அழகாக சொல்ல வேணும். அம்பாறை மாவட்டத்தில் அட்டாளச்சேனை சேர்ந்த யூ கே இஸ்மாயில் என்பவர் இருந்தார். அவர் மதம் மொழி எல்லாம் கடந்து அவர்கிட்ட யாரு உதவி என்ன கேட்டு போனாலும் அள்ளி அள்ளி வீசுவார். அவர் அது கோயில் அது கோயிலுக்குரிய உதவியா இருக்கட்டும், பள்ளிவாசல், அவரும் இதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் சூப்பரண்டாக நியமனம் பெற்றவர் தான். அவரும் அடிஷனல் செக்ரட்டரி டிடியா இருந்து அடிஷனல் செக்ரட்டரி அப்புறம் எல்லா கிளப்புகளா அவரை தேடி போயிட்டு அது எம்ஜிஆர் அள்ளி கொடுக்குறா போல. அதை இந்த இடத்துல அவருக்கு சொல்லணும், அது அது உண்மையிலே கண்ணால கண்டதுதான். எம்ஜிஆர் அள்ளி கொடுப்பது வந்து அவர் எல்லா பொது ஸ்தாபனம் அள்ளி கொடுத்தவர். அதுக்கு அடுத்த போல அதே ஊர்ல எஸ் நியாஸ் என்பவர், அவரும் இந்த டிடியா இருந்து முஸ்லிம் மத்தியில இது ரெண்டும் ஒரு பேசு பொருள் அம்பாறை மாவட்டத்துல. அவரும் ஒரு டிடியாக இருந்து அடிஷனல் டிரெக்டரா இருந்து இந்த மாதிரி எல்லாம் அள்ளி கொடுத்தவங்க தான். எனவே அதுவும் ஒரு மறக்க முடியாத விடயம். அட்டாளச்சேனையில் அவங்க ரெண்டு பேரும் நல்லா செஞ்சுக்கிறாங்க. இதுவும் ஒரு இதுவும் ஒரு இதுதான். இருந்தவர்கள் இலங்கையின் பல பாகங்களிலிருந்து ஏராளமானவர்கள் இந்த இருவரிடத்திலும் மிக அதிகமான உதவிகள் பெற்றிருக்கிறார்கள். அதுல நாம சொல்ல போது யூ கே இஸ்மாயில் என்பவர் மிகவும் அள்ளி கொடுத்த ஒருத்தர். எஸ் நியாஸ் என்பவரும் அதுல அந்த அவ்வளவு நல்லா செய்யக்கூடியவர். எனவே அப்படியானால் இருவிடமும் இவரிடம் எப்படி தமிழர் இவர் அந்த எஸ் நியாஸ் என்பவர் மகாஜன யாழ்ப்பாணம் மகாஜன கல்லூரியில படிச்ச ஒருத்தர். அவருடைய நிறைய TAMIL நண்பர் இருக்கின்றார்கள். எனவே இந்த எஸ்எல்எஸ் காரங்களுக்குரிய புகைச்சல் வருவதற்கான காரணம் இந்த கஸ்டம்ஸ் வந்து இவங்க எடுத்ததுதான். அவங்க இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்கல. நான் நினைக்கல அந்த புகைச்சல் இன்னும் போய்க்கொண்டே இருக்குது.